தலைப்பு செய்திகள்.
வலிவடக்கில் தனியார் காணியை சுவீகரிக்க அரசாங்கம் முயற்சி. வடக்கு மாகாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள். அனுர அரசுக்கு எதிராக கொழும்பில் நவம்பர் பதினொன்றில் மாபெரும் பேரணி, ரணில் சஜித் தீர்மானம். தினமும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிப்பு. நூறு வீத வரி விதிப்பதாக அறிவிப்பு. அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டோம் சீனா.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் கடற்படையின் கட்டுப்பாட்டிலுள்ள தனியார் காணியினை கடற்படையின் தேவைக்காக சுவீகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. மக்களின் காணிகள் மக்களுக்கே எனவும் விரைவில் முப்படைகளின் வசமுள்ள தனியார் காணிகளை காணி உரிமையாளர்களிடம் கையளிப்போம் என ஜனாதிபதி முதல் தற்போதைய அரசாங்கம் தொடர்ச்சியாக கூறிவரும் நிலையில் யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட நகுலேஸ்வரம் கிராம சேவகர் பிரிவில் உள்ள இரண்டு ஏக்கர் காணியினை கடற்படையின் ரேடர் அமைக்க சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வலிகாமம் வடக்கு பகுதியில் கடற்படையினர் சுமார் முன்னூறு ஏக்கர் தனியார் காணியினை அபகரித்து வைத்துள்ளனர். அவற்றில் சில காணிகளை விடுவிக்க கடற்படை இணக்கம் தெரிவித்துள்ள போதிலும் இன்னமும் அக்காணிகள் விடுவிக்கப்படவில்லை. இந்நிலையில் கடற்படையின் ரேடர் அமைக்க என இரண்டு ஏக்கர் காணியினை உத்தியோகபூர்வமாக சுவீகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகரித்துள்ள நிலையில் போலீசாரின் ஒத்துழைப்பு போதாது என மாவட்ட செயலாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள், உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள், அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஆகியோருக்கும் வடக்கின் ஐந்து மாவட்டங்களினதும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஆளுநர் இடையிலான கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் வெள்ளிக்கிழமை நடைபெற்ற போதே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் போதைப்பொருள் பாவனை, சட்டவிரோத மணல் அகழ்வு, கசிப்பு உற்பத்தி, கால்நடை கடத்தல், கோஷ்டி மோதல் போன்றவை அதிகரித்துள்ளன. இவை தொடர்பாக முறைப்பாடுகள் மற்றும் ஆதாரங்கள் போலீசாருக்கு வழங்கப்பட்டாலும் சில வேளைகளில் அசமந்த போக்குடன் போலீசார் நடந்து கொள்கின்றமையினால் இவற்றை கட்டுப்படுத்த முடியாத நிலை காணப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசின் சர்வாதிகார போக்குக்கும் அடக்குமுறைகளுக்கும் எதிராக கொழும்பில் மாபெரும் எதிர்ப்பு பேரணி ஒன்றை நடத்த எதிர்க்கட்சிகள் ஒன்று திரண்டுள்ளன.
இந்த பேரணியை எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினோராம் திகதி நடத்துவதற்கும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, பிரதான எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் பங்களிப்புடன் நடத்துவதற்கும் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. பிளவுபட்டிருந்த ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒன்றிணைந்த அரசியல் பயணத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ள நிலையில் எதிர்ப்பு பேரணிக்கான கூட்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. இதேவேளை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முக்கியஸ்தர்களான நிமால் சிறிபாலடி சில்வா, மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க மற்றும் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன ஆகியோரும் இந்த போராட்டத்திற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளனர். எதிர்வரும் நவம்பர் மாதம் பதினோராம் திகதி நுகேகொடையில் ஆரம்பிக்கப்பட உள்ள இந்த அரச எதிர்ப்பு பேரணியை நாடளாவிய ரீதியில் நடத்தவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. சுமார் ஒரு வருட கால இடைவெளிக்கு பின்னர் ஆளும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் அனைத்தும் ஒன்றிணைந்து எதிர்ப்பு பேரணியை நடத்த திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் தினமும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்றனர் எனவும் மூன்று பேர் உயிரிழக்கின்றனர் எனவும் சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பெண்கள் வைத்திய பரிசோதனை மூலம் மார்பக புற்றுநோயை விரைவில் கண்டறிதல் மூலம் நோயை குணப்படுத்த முடியும் என்று சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை பெண்களிடையே மார்பக புற்றுநோய் மிகவும் பொதுவான புற்றுநோயாக காணப்படுகின்றது. அதேவேளை இந்த அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகின்றது. இருபது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் மாதாந்தம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இருபது முதல் நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் ஒவ்வொரு மூன்று வருடங்களுக்கும் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நாற்பது வயதிற்கு மேற்பட்ட பெண்கள் வருடாந்த பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் என வைத்தியர்கள் அறிவுறுத்துகின்றனர். பெண்கள் மார்பகத்தில் கட்டிகள், வலி அல்லது தோல் மாற்றங்களில் மாற்றம் ஏற்பட்டால் ஆரம்ப கால புற்றுநோய் கண்டறிதல் வைத்தியசாலைகளில் வைத்திய ஆலோசனை பெறுமாறு சுகாதார அமைச்சு கேட்டுக்கொண்டுள்ளது. மாகாண சபை தேர்தல் நடத்தப்படாமைக்கு தேர்தல்கள் ஆணைக்குழு காரணமல்ல. சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் அரச நிறுவனமாகவே தேர்தல்கள் ஆணைக்குழு உள்ளது. சட்டம் ஒன்று இன்றி ஆணைக்குழுவால் செயல்பட இயலாது. நாட்டின் தேர்தல்கள் குறித்து தீர்மானிக்கும் முழுமையான அதிகாரம் ஆணைக்குழுவுக்கு இருந்திருந்தால் மாகாண சபை தேர்தல் உட்பட எந்த ஒரு தேர்தலும் தாமதப்பட்டிருக்காது என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமான் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அரசியல் அமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் ஊடாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தல் குறித்த பேச்சுக்கள் தேசிய அரசியல் சூடுபிடித்துள்ள நிலையில் ஆணைக்குழுவின் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்தும் போதே ஆணையாளர் நாயகம் சமான் ஸ்ரீ ரத்நாயக்க இவ்வாறு தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் குறிப்பிடுகையில், மாகாண சபை தேர்தலை எப்படி நடத்த வேண்டும் என்பது குறித்து தேர்தல் ஆணைக்குழுவுக்கு தெரியாது. பாராளுமன்றத்தில் உள்ள இருநூற்றி இருபத்தி ஐந்து பேருக்கு மாத்திரம்தான் தேர்தலை எப்படி நடத்துவது என்று தெரியும். ஏனெனில் மாகாண சபை தேர்தலை எந்த முறையில் நடத்த வேண்டும் என்ற சட்டம் தற்போது நாட்டில் இல்லை.
அவ்வாறு இருக்கும் போது தேர்தல்கள் ஆணைக்குழுவால் எவ்வாறு தேர்தலை நடத்த முடியும்? குறிப்பாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்று இன்று கோஷமிடுபவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிலிருந்து தேர்தலை ஒத்திவைக்கவே நடவடிக்கை எடுத்திருந்தனர். எனவே ஆணைக்குழுவால் ஒன்றும் செய்ய இயலாது என தெரிவித்துள்ளார். சீனா மீது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சில மாதங்களுக்கு முன்பு நூற்றி நாற்பத்தி ஐந்து சதவீத வரியை விதித்திருந்தார். இதற்கு பதிலடியாக அமெரிக்க பொருட்கள் மீது சீனா நூற்றி பத்து சதவீத வரி விதித்தது. இதையடுத்து இரு நாடுகளிடையே வர்த்தக மோதல் ஏற்பட்டது. பின்னர் அமெரிக்கா சீனா இடையே வர்த்தக பேச்சுவார்த்தை நடந்ததால் சீனா மீதான வரி விதிப்பை ட்ரம்ப் நிறுத்தி வைத்தார். இதற்கிடையே எதிர்வரும் நவம்பர் மாதம் முதலாம் திகதி முதல் சீன பொருட்களுக்கு கூடுதலாக நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சீனா தனது அரிய வகை கனிமங்கள் ஏற்றுமதியில் புதிய கட்டுப்பாட்டுகளை விதித்ததை அடுத்து அதிருப்தி அடைந்த ட்ரம்ப் மீண்டும் சீனா மீது கூடுதல் வரி விதிப்பதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு பயப்பட மாட்டோம் என சீனா தெரிவித்துள்ளது. ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சி நடைபெற்று வருகின்றது. இதற்கிடையே ஆப்கானிஸ்தானில் செயல்படும் தெக்ரித் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினர் அடிக்கடி பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றார்கள். இதற்கு பாகிஸ்தானும் பதிலடி கொடுத்து வருகின்றது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானுக்குள் தெக்ரித் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பினரை குறிவைத்து பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியுள்ளது. தலைநகர் காபூலில் கிழக்கு பகுதியில் தெக்ரித் இ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பு தலைவர் நூர்வாலி மெஸ்ஸுத்தை குறிவைத்து வான்வழி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலிலிருந்து நூர்வாலி தப்பி பாதுகாப்பாக இருப்பதாகவும் அவரது மகன் கொல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையே காபூலில் இரண்டு சக்தி வாய்ந்த குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டன என்றும் துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் நடந்தன என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் நடத்திய தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தான் இராணுவ நிலைகளை தலிபான் இஸ்லாமிய எமிரேட் படைகள் கைப்பற்றியதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டு நாட்டின் எல்லை கோட்டிற்கு குறுக்கே இரண்டு பாகிஸ்தானிய நிலைகள் தாக்கி அழிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த தாக்குதலில் பனிரண்டு பாகிஸ்தான் வீரர்கள் கொல்லப்பட்டுள்ளதுடன் பல வீரர்கள் காயமடைந்துள்ளனர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாகிஸ்தானுக்கும் தலிபான் தலைமையிலான ஆப்கானிஸ்தான் அரசாங்கத்திற்கும் இடையேயான இந்த தாக்குதல் சம்பவம் இரு நாட்டிற்கும் இடையே பதற்றத்தை அதிகரித்துள்ளது.
மெக்சிகோவின் மத்திய மற்றும் தென்கிழக்கு மாநிலங்களில் அடைமழை பெய்துள்ளது. அடைமழையால் நிலச்சரிவும் ஏற்பட்டது. நிலச்சரிவில் வீடுகள் மற்றும் மருத்துவமனைகள் கடுமையான சேதமடைந்தன. இந்த அடைமழையில் சிக்கி இருபத்தி எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. மக்கள் வசிக்கும் தெருக்கள் ஆறாக மாறி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியதில் வாகனங்கள் அடித்துச் செல்லப்பட்டன. வீடுகளும் நீரில் மூழ்கியுள்ளன. நிலச்சரிவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்தன. மேலும் ஐம்பத்தி ஒன்பது மருத்துவமனைகள், முன்னூற்றி எட்டு பள்ளிகள் சேதமடைந்துள்ளன. பதினேழு மாநிலங்களை சேர்ந்த எண்பத்தி நான்கு நகராட்சிகள் மின்சார சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் மக்கள் மிகவும் அவதி அடைந்துள்ளனர். இதனால் பலி எண்ணிக்கை மேலும் உயர்ந்தது. இதுவரை நாற்பத்தி ஓரு பேர் இறந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
வரலாற்றில் இன்று.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பொலிவியாவை சேர்ந்த போயிங் எழுநூற்றி ஏழு சரக்கு விமானம் ஒன்று சாண்டா குரூஸ் நகரில் வீழ்ந்ததில் நூறு பேர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு லெபனான் உள்நாட்டுப் போர் முடிவுக்கு வந்தது. சிரிய படைகள் லெபனானின் பல பகுதிகளை தாக்கின. அரச தலைவர் மாளிகையிலிருந்து ஜெனரல் மைக்கேல் அவுன் வெளியேற்றப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினான்கு இலங்கையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் இடைநிறுத்தப்பட்டிருந்த யாழ் வரையிலான யாழ்தேவி ரயில் சேவை இருபத்தி நாலு ஆண்டுகளுக்கு பின்னர் ஆரம்பிக்கப்பட்டது. ரெண்டாயிரத்தி பதினாறு மாலைதீவுகள் பொதுநலவாயத்தில் இருந்து வெளியேறுவதாக அறிவித்தது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.